நாராயண காய்ச்சறவனை திருத்தி கல்வி தந்தியா மாத்தினாரு. நீ படிச்சவனையெல்லாம் நீ போதைக்கு அடிமையானவனாகவும் குடிக்க அடிமையானவனாகவும் சினிமாவுக்கு அடிமையானவனாகவும் நீ தற்குறியா மாத்திக்கிட்டு இருக்க. அங்கதான் பிரச்சனை உனக்கு.
நாங்க அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க.
அதுதான் வந்து 41 பேரை அடிச்சு செத்துருக்கான். இவன் அடிச்சதுனாலதான் செத்துருக்கான், இவன் வந்து மோதனதுனால தான் செத்துருக்கான். அது உண்மையை தானே சொல்றாங்க. நீ ஒரு பைசாவை நீ வந்து நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துருக்கியா? நீ என்ன பண்ணிருக்க? ஒன்னே நம்பி வந்து செத்தவனு கூட ஆதவர்ஜுனா பணத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லி கடைசியில் 100 கோடி கட்சி அடகு வச்சிருக்காங்க வேண்டாம் ஆதவர்ஜுனாட்ட.
ஆதவ கிட்ட,
அப்ப நீ பணத்துக்கு தானடா அடிமை. அப்ப உன்னை தற்கொலைன்னு சொல்லாம எதுக்கு சொல்லுவாங்க? மாஸ்டர் படத்துல தண்ணி அடிச்சுட்டு முதல் சீன்ல வந்தவன் தானே நீ. லியோ படத்துல போதைப் பொருள் கடத்துறவன் தானே நீ. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்கிட்ட சரக்கு இல்லை தம்பி, நீ இது வரைக்கும் நடிச்ச படமெல்லாம் வேஸ்ட்டுன்னு தம்பி நீயே ஒத்துக்கிற.
சரி,
தற்குறியா இருந்தேன்னா உன்னை தற்குறின்னு தான் சொல்லுவான். நீ அரசியல் பேச பேச நீ எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்ப. நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா, உன்னைய விட உனக்கு முன்னாலே மிகப்பெரிய நடிகர் மோடியை பார்த்தாச்சு. பிஜேபியினுடைய டைரக்ட் வாரிசு தான் விஜய்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ponraj அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆமா, நாங்க அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க.
அதுதான் வந்து 41 பேரை அடிச்சு செத்துருக்கான். இவன் அடிச்சதுனால தான் செத்துருக்கான், இவன் வந்து மோதனதுனால தான் செத்துருக்கான். அது உண்மையை தானே சொல்றான்ல.
ஓ,
நான் அடிச்சா நீ தாங்க மாட்டே செத்துருவ. அப்போ 41 பேரை செத்த எனக்கு ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு. நான் வந்து ஹிஸ்ட்ரி சீட்டர், நான் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், நான் வந்து 41 பேரை கொன்றிருக்கேன்.
ம்,
நான் அடித்தா நீ தாங்க மாட்டே செத்துருவ.
ஆமா,
நான் 41 பேரை கொன்னே நான் வந்து என் கேஸை சிபிஐக்கு மாற்றிட்டு நான் ஜாலியாக வந்து பேசுகிறேன், எந்த குற்ற உணர்வு இல்லாமல் எந்த பயம் இல்லாமல் பேசுகிறேன் அப்படின்னா அதுதான்.
ஓ, எப்படி அப்படி இருக்க முடியுது ஒரு மனிதரால குற்ற உணர்வற்று?
அப்போ என்னங்க ஒரு பைத்தியக்காரனுக்கு எப்படிங்க குற்ற உணர்வு வரும்? தான் செஞ்சது என்னன்னு தெரியாமல் போதையில் இருக்கவனுக்கு எப்படி குற்ற உணர்வு வரும்?
ஓ ஓ, ஓ,
போதையில் இருக்கவன் என்ன சொல்கிறான்? போதையிலேருந்து ஏதோ தப்பு பண்ணிட்டான் விடுறான்னு சொல்கிறோம்.
ம் ம்,
அப்போ என்ன அர்த்தம்? போதையினுடைய அடிக்ஷனில் இருக்கவன் அவனுக்கு குற்ற உணர்வு எப்படி வரும்?
ஓ ஓ,
அப்போ இவர்களெல்லாம் வந்து நம்ம தான் பார்த்து ட்ரீட் பண்ண வேண்டியது இருக்குது.
இவர்களையும்.
ஆமாம், அதனால தான் இப்போ நம்மெல்லாம் ட்ரீட் பண்ணுறோம்.
ஓ,
பட் எப்படி வந்து நீ வீராவேசமாக வந்து ஆக்ரோஷமாக வந்து எம்டி வெஷலாக வந்து வீரவாசமாக நீ வந்து பேசுகிறியோ அதெல்லாம் நம்ம வந்து இங்கே ட்ரீட் பண்ண வேண்டியது.
ம் ம் ம்
இப்போ ட்ரீட் பண்ண வேண்டியது. ட்ரீட் பண்ணுறவனெல்லாம் வந்து நீ தற்கொலைன்னு சொன்னாலும் நீ என்ன ஏதாவது வக்ஃபோர் இடத்துல நீ என்னைக்கு கேஸ் ஜாயின் பண்ண? எவனோ ஒருத்தன் அபிஷேக் மனுஷங்க வீட்டை போய் கொடுத்துருக்க, ஆக்ட் இது அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு வந்து வேற ஆள். என்ன கடைசி நேரத்தில் போய் ஜாயின் பண்ணி கொடுத்துட்டு டிராஃப்ட் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாலே திமுக தீர்மானம் போட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டுச்சு. நீ கடைசி நேரத்தில் போய் ஜாயின் பண்ணிட்டு நான் வக்ஃப் வாரியத்துக்காக போராடுறேன்னு போய் சொல்கிற.
ம்.
தமிழ்நாடு வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இதை கொடுத்துருக்கு.
ம்.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து டிகிரி முடித்து வர்ற வரைக்கும் மாபெரும் திட்டங்களை 46,000 கோடி செலவில் தமிழ்நாடு அரசு திரு மு க ஸ்டாலின் தலைமையில் நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா இதை பற்றி எந்த ஐடியாவுமே உனக்கு இல்லை. இது வரைக்கும் இந்தியாவிலேயே நான் முதல்வன் ஸ்கீம் என்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து 42 லட்சம் இளைஞர்களை தனித்திறன் பெற்ற தலைவர்களாக மாற்றி மொத்தமே எஜுகேஷன் ப்ரொஃபைல் என்னன்னு தெரியுமாடா?
ம். ம்.
எஜுகேஷன் பிரமிடு என்னன்னு தெரியுமா உனக்கு?
ம்.
தமிழ்நாட்டினுடைய எஜுகேஷன் பிரமிடு 2 கோடி பேர் இருக்காங்க இளைஞர்கள். இந்த 2 கோடி பேரில் 1 கோடியே 60 லட்சம் பேர் 8th drop out, 10th drop out, 12th drop out. Due to various reason. நீ 100% கொண்டாடுவேன்னு சொல்கிற, எத்தனையோ ரீசன் இருக்குது, காரணம் இருக்குது.
ம். காரணம் இருக்கு. ம். ம்.
இத்தனைக்கும் தமிழ்நாடு தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 52%.
நம்ம இடைநீற்றல போராடி நிறுத்துறோம் இல்லையா?
ஆமாம், வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர், 12 லட்சம் பேர், 14 லட்சம் பேர் 10th எழுதுறான், 12 லட்சம் பேர் 12th எழுதுறான்.
ம். ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் வந்து போகிறதுல 52% வந்து காலேஜுக்கு உள்ளே வரான்.
கல்லூரிக்கு போறாங்க. தேர்ச்சி விகிதம் அதிகமாகுது கடந்த காலங்களை விட.
தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்குது, தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
இத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருந்து படித்து தான் வந்து டாக்டர் ஆகியிருக்கான், இன்ஜினியர் ஆகியிருக்கான், வெளிநாடுகளில் போய் இன்னைக்கு கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்த கல்வி தரமான கல்வி இல்லைன்னா இத்தனை பேருடைய வாய்ப்பு எப்படி கிடைச்சிருக்கும்?
ம். சரி. ம்.
எம்ஜிஆர் வந்து தான் +2 ஆரம்பித்தார்.
ம்.
நாங்கள் தேர்ட் பேட்ச் +2.
ம். ம்.
அது வரைக்கும் பியூசி தான் போகணும்.
சரி.
அப்போ ஸ்கூல் முடிச்ச உடனே பியூசி ஏதாவது ஒரு காலேஜில் தான் இருக்கும், போக முடியாது.
சரி.
அப்போ ட்ராப் அவுட் ஆயிரும்.
சரி. சரி.
எம்ஜிஆர் வந்து ஸ்கூல்லேயே நீ +2 முடினார்.
சரி.
அப்போ வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து ட்ராப் அவுட் ஆகாமல் 12th cross பண்ண இடைநிற்றல் குறைஞ்சு எம்ஜிஆர் அதை உருவாக்கினார்.
நகர்றாங்க, இடைநிற்றல் குறையுது, அந்த இடத்துல அடிப்படுது. ம்.
உருவாக்குனதோட நிற்கலை. 12th முடிச்சு நான் படிக்கும் போதும் 15 காலேஜ் தான் இருந்துச்சு, இன்ஜினியரிங் காலேஜ். ஆனால் எம்ஜிஆர் வந்த பிறகு தான் சாராயம் காய்ச்சிறவனையெல்லாம் கல்வி தந்தையாக மாற்றினார். புரிஞ்சுக்கோங்க, சாராயம் காய்ச்சிறவனை திருத்தி கல்வி தந்தையாக மாற்றினார்.
ம். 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 ம்.
நீ படித்தவனையெல்லாம் நீ போதைக்கு அடிமையானவனாகவும் குடிக்கு அடிமையானவனாகவும் சினிமாவுக்கு அடிமையானவனாகவும் நீ தற்கொலையாக மாற்றிக்கிட்டு இருக்க. அங்கே தான் பிரச்சனை உனக்கு.
இல்ல, அதுலயே அவர் கோபப்படுறாரு. கூத்தாடிகள்னு சொல்றீங்க, எத்தனை நாளைக்கு கூத்தாடிகள்னு சொல்லுவீங்க அப்படின்னு.
யாரு உன்னை கூத்தாடி சொன்னா? இவனா சொல்லிட்டு தராங்க கூத்தாடி கூத்தாடின்னு. எம்ஜிஆர் கூத்தாடியா? எம்ஜிஆர் கூத்தாடியா?
ஆனா ஆனா மீண்டும் மீண்டும் தன்னை எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு.
இல்லை, அதான் சூரியனோட ஒப்பிட்டு தன்னை நாய் குலைச்ச மாதிரி தான் அது.
அதுல என்ன காரணம்?
சூரியனோட ஒப்பிட்டு என்ன குலைக்கும்? நாய் குலைக்கும். நான் தான் சூரியனுக்கு ஈக்குவல் அப்படின்னு குலைக்கும். அப்போ அதை நாய் குலைக்கிறதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்க முடியுமா? சூரியனோட ஒப்பிட முடியுமா? நீ எந்த வலையில ஒப்பிடுவ? எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக நீ ஈக்குவலாக?
ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அந்த மேடையில பண்றாரு.
ஆமாங்க. இப்போ எவனுக்கு எங்க பைத்தியக்காரன் சட்டையை கிழிச்சிட்டு தெருவில் திருறான், அவனுக்கு கூச்சம் இருக்குமா?
பொய் சொல்லுவான், புறம் சொல்லுவான், அடிச்சு விடுவான். ஏதாவது நீங்கள் தெருவில் தெருவனை பாருங்கள். அப்போ என்ன என்ன நீ எந்த எம்ஜிஆருடைய ஒரு கொடை வள்ளலுக்கும் எம்ஜிஆர் உடைய படத்தினுடைய பாட்டுகளுக்கும் கருத்துகளுக்கும் வசனங்களுக்கும் எதையாவது ஒன்றையாவது நீ வந்து உன் படத்தில் வச்சிருக்கியா? இன்னைக்கு நீ இப்போ அரசியல் மேடையில் பேசுறீல, எம்ஜிஆர் பாட்டை தானே நீ யூஸ் பண்ணுற, எம்ஜிஆருடைய வசனங்களை தானே யூஸ் பண்ணுற, எம்ஜிஆருடைய கருத்துக்களை தானே நீ சொல்கிற.
கிடையவே கிடையாது. ஆமா ஆமா. ம். அதுவும் தப்பு தப்பா, அதுவும் தப்பு தப்பா.
அதுவும் தப்பு தப்பா சொல்ற, அதுவும் தப்பு தப்பா சொல்கிற. இந்த அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்கிட்ட சரக்கு இல்லை தம்பி, நீ இதுவரைக்கும் நடித்த படமெல்லாம் வேஸ்ட்டுன்னு தம்பி நீயே ஒத்துக்கிற.
சரி. ஓ ம் ம் ம்.
நீ இதுவரைக்கும் நடித்த படம் எதுவுமே வந்து இளைஞர்களை திருத்துற படம் கிடையாது. எம்ஜிஆர் ஏன் மாத்தியாருன்னு சொன்னா, ஏன்னா அவர் ஆசிரியராக இருந்தார்.
ஃபாலோ பண்ணாங்க.
ஏழை எளிய மக்களுக்கு ஆசிரியராக இருந்தார். எம்ஜிஆர் ஒரு நூலகம், எம்ஜிஆர் ஒரு சித்தர்கள் பாடல்களை பட்டுக்கோட்டை,
கல்யாணம் வாலி உட்பட பகுத்தறிவா கொண்டு வந்தவர்.
கவியரசு கண்ணதாசன், வாலி பகுத்தறிவு பாடல்களை வந்து இவர்களை வைத்து எனக்கு என்ன வேணும், நான் மக்களுக்கு என்ன சொல்லணும், இளைஞர்களுக்கு என்ன சொல்லணும், பெண்களுக்கு என்ன சொல்லணும், தாய்மார்களுக்கு என்ன சொல்லணும், தாயை எப்படி மதிக்கணும், பெண்ணை எப்படி மதிக்கணும், அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்தவர் எம்ஜிஆர்.
அதுவும் நான் ஏன் பிறந்தேன் படங்கள்ல பாரதிதாசன் பாடல் வரிகளே வரும், பாடலா வரும்.
ஆமாம், பாரதி நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ஒரு உரிமை குரலில் ஒரு பாட்டு வரும், என்ன சுகம் என்ன சுகம்ன்ற ஒரு பாட்டு, கனவு பாட்டு.
ம்.
அதில் அந்த கனவு பாட்டில் எம்ஜிஆர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, வள்ளலார் வரிகள் உள்ளே வரணும்,
சரி சரி. ஓ ம். பகுத்தறிவு பெரியார் வல்லார் கிட்டத்தட்ட.
பகுத்தறிவு வள்ளலாருடைய வரிகளை உள்ளே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வரிகளை உள்ளே சேர்த்துருக்காங்க. அந்த வரிகள் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. அது என்னன்னா, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு இல்லை ஜோதி தெரிகிறது, காலம் கனிகிறது, கனவு மலர்கிறது, கனவு மலர்கிறது, விழியே கதை எழுது.
ம். ஆமா, விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, உரிமை குரல் தான் அந்த டிராமா டியூட் மாதிரி வரும்.
உரிமை குரல் நினைக்கிறேன். உரிமை குரல்ல, உரிமை குரல் கரெக்ட், உரிமை குரல்ல விழியே கதை எழுதுல ஜோதி தெரிகிறது, வள்ளலாருடைய அருட்பெரும் ஜோதி தெரிகிறது, காலம் கனிகிறது, கனவு மலர்கிறது.
அது உரிமை குரல் தான், உரிமை குரல் தான் நினைக்கிறேன்.
எது கனவு பாட்டில் வச்சிருக்காரா எம்ஜிஆர்? லூஸ்.
கவனமா இருந்திருக்காரு.
கனவு பாட்டில் வந்து வள்ளலார் கொண்டாந்து சேர்த்திருக்காரு. நீ என்ன பாட்டில் சேர்த்திருக்க? மாஸ்டர் படத்தில் தண்ணி அடிச்சுட்டு முதல் சீனில் வந்தவன் தானே நீ. லியோ படத்தில் போதைப் பொருள் கடத்தின தானே நீ.
தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திருக்காரு படங்கள்ல, பேசக்கூடாத வார்த்தையெல்லாம்.
தவறான வார்த்தை பேசக்கூடாத வார்த்தை பயன்படுது. அப்போ நீ என்ன, நீ யாரை பயன்படுது? எம்ஜிஆர் வந்து சாதாரண ஏழை எளிய மக்களை அறிவார்ந்த நிலைக்கு எடுத்து சென்றார். தனது பாடல்கள் மூலமாக, தனது படத்தின் மூலமாக, தனது நடிப்பின் மூலமாக.
சினிமா பிரச்சார மேடையா மாறுது.
நடிப்பு மட்டும் இல்லை, வாழ்ந்து காமிச்சவர் எம்ஜிஆர். அள்ளி அள்ளி கொடுத்தவர். நீ ஒரு பைசாவை நீ வந்து நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துருக்கியா?
நீ என்ன பண்ணிருக்க? ஒன்னே நம்பி வந்து செத்தவனு கூட ஆதவர்ஜுனா பணத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லி கம்ப்ளைண்டா இருக்கு.
ஓ, அதுவும் ஆதவ பணம் தானா?
ஆமா, ஏங்க நான் கூட 1000 கோடி கொண்டாந்து கொடுத்துருப்பானாக்குன்னு நினைச்சேன்.
அவர் பணம்னு இல்லையா?
கடைசியில் 100 கோடி கட்சி அடவு வச்சிருக்காங்க. வேண்டாம் ஆதவர்ஜுனாட்ட 100 கோடி கட்சி அடவு வச்சு தன்னை அடவு வச்சிருக்கேன்.
ஆதவ கிட்ட. ஆனா மேடையில அண்ணா உருவாக்குன கட்சிய திமுக குடும்பத்தோட எடுத்துட்டாங்க அப்படின்ற துணியில எல்லாம் பேசியிருக்காரு.
ஏங்க, அண்ணா உருவாக்கின கட்சி, அந்தந்த கட்சி வந்து இன்னைக்கும் திமுகவில் தேர்தல் நடக்குது.
நடந்துட்டு இருக்கு. ஆமா, உட்கட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
இன்னைக்கும் திமுகவில் தேர்தல் நடக்குது. குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டில் வந்து கலைஞர் வந்து ஸ்டாலினுக்கு கொண்டாந்து பதவி கொடுத்துட்டாரா? ஜனநாயகம் ஒவ்வொரு கட்சியிலையும் ஜனநாயகம் நின்னா மட்டும்தான் வாரிசே வந்தாலும் ஜெயிக்க முடியும், மக்களை ஜெயிக்க முடியும்.
சரி. ம். ஆமா. ம்.
நீ ஜனநாயகமே இல்லைன்னா நீ வந்து வாரிசை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? நீ என்ன சினிமா படத்தில் உங்கள் அப்பா வாரிசு, உங்கள் அப்பா மூலமாக நீ வந்து உங்கள் அப்பா டைரக்டர், நீ நடிகனாக வந்திருக்க, உன்னை நடிகன் ஆகிறதுக்கு விஜயகாந்தரை போய் கெஞ்சி கெதறி விஜயகாந்தை வச்சு உன்னை நடிகன் ஆக்கினாரு. அவரே பணத்தை போட்டு படம் எடுத்தார். அது மாதிரி நினச்சியா? சினிமாவில் வர்ற வாரிசு மாதிரி நினச்சியா? இது கிடையாது. இது ஸ்ட்ரகிள் பண்ணணும். 50 ஆண்டு காலம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஸ்டாலின் வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு.
ம். 50 ஆண்டு காலம் மிசால தொடங்கிய பயணம் அது.
50 ஆண்டு காலம் வந்த பிறகு உன்னை மாதிரி தான் தோண்டித்தனமாக அவர் நடக்கலை.
ம்.
என்ன நடக்கிறாரு? பக்குவமாக தன் கட்சிக்காரர்களையும் பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறாரு, கூட்டணி கட்சிக்காரர்களையும் பக்குவமாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தலைமைக்குரிய பண்பு நலன்களோடு அவர் நடந்துட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் ஸ்டாலின். அதுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து தூக்கி கிரீடம், சீக்கிரம் அவருக்கு பதவி கிடச்சிருச்சு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் பதவி கிடச்சிருச்சு. அவர் வந்து அமைச்சர் ஆகிட்டார், டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார்.
உரிய காலத்துல நடந்திருக்கு. இதுல திமுக சரியா வேலை பார்த்த மாதிரி. ம்.
இதில் இது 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 ஏன் அப்படி இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது இவங்க குற்றச்சாட்டு வந்து இல்லைன்னா வேற ஏன் வேற ஆளை பண்ணக்கூடாதா, ஏன் அன்பில் மகேஷை பண்ணக்கூடாதா, மற்றவங்களை பண்ணக்கூடாதா அப்படின்றது இவங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். ம். ம்.
சரி, இந்த உதயநிதி ஸ்டாலினை மக்கள் மத்தியில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்று தோத்துட்டாரு, தோத்தவரை வந்து இவர் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காரு, இல்லை தோத்தவரை வந்து தலைவர் ஆகியிருக்காருன்னு சொன்னால் அதில் ஏற்றுக்கலாம். மக்கள் நம்பிக்கை பெற்று தானே வந்திருக்காரு, அவர் வந்திருக்காரு.
நிராகரிக்கப்படலை.
அடுத்த தேர்தலில் அவருடைய இது வரைக்கும் கடந்த காலத்தினுடைய வரலாறை பார்க்க போகிறாங்க, கடந்த காலத்துடைய செயல்பாடை பார்க்க போகிறாங்க. மக்கள் வந்து இது நல்லா இருக்குன்னு நினச்சா ஓட்டு போட போகிறாங்க. இது சரியில்லை, இவர் வந்து வாரிசு அரசியல் பண்ணுறாரு, இவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, இவர் வந்து திறமை இல்லாதவர் அப்படின்னு நினச்சா அவரை தோக்கடிக்க போகிறாங்க.
சரி. ம்.
இது மக்கள் அரச, மக்கள் ஜனநாயகம். நீ அப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒருவே கிடையாது, எல்லா பேருடைய பசங்களும் பிஜேபியில் அடுத்தடுத்த தலைவர் வந்துட்டாங்கன்னா பட்னாவிஸ் எடுத்துக்கோங்க, நிதின் கட்கரி, வரிசையாக நீங்கள் எடுத்துக்கோங்க,
என்ன தேர்தலில் நின்னாங்க நிர்மலா சீதாராமன் கேள்வியெல்லாம் கேட்கிற மாதிரி வந்துடும், அப்புறம் மோசமாயிடும் அது.
நிர்மலா சீதாராமன் எந்த தேர்தல் நின்னாங்க? அப்போ உனக்கு அடிப்படை அறிவே இல்லை. நீ தான் வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்க, நீ தான் குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்க, நீ தான் வந்து அடிமை அரசியல் பண்ணிட்டு இருக்க. 100 கோடிக்கு கட்சி அடகு வச்சிருப்பான்னு நான் கூட 1000 கோடி கொண்டாந்துருப்பானாக்குன்னு நினச்சேன்.
விற்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, ஒரு நல்ல ரேட்டு கொடுத்துருக்கலாம்.
ஆனால் நல்ல ரேட்டுக்காவது கொடுத்துருக்கலாம், ஒரு 1000 கோடியாவது வாங்கிட்டாவது கொடுத்துருக்கலாம் கட்சியை.
100 கோடிக்கு ஏன்பா?
அப்பப்போ நான் கெஸ்ட் ஆக்டரை வந்து வாய்ட் பண்ணுறப்ப அது வரைக்கும் நீ ஆதரவு நான் பார்த்துக்கிற கட்சியா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
சரி.
ஏன்னா அவங்க ஏற்கனவே அம்மாவாசைன்னா அவங்க மருமகனை மச்சானே சொல்லிட்டாப்புல.
ஆமா, அம்மாவாசை, அமைதிப்படை அம்மாவாசைன்னு.
ஆமாம் ஆமாம், சார்லஸுக்கும் மார்டினுக்கு இடையில பிரச்சனை உருவாக்கி அவங்க கஷ்டப்பட்டு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் லாட்ரி விற்று சம்பாதிக்கிற
ஆமா, ரொம்ப அரும்பாடுபட்டு சேர்த்த பணமாச்சு அது லாட்ரி.
பணம்.
பல வயிற்று அடிச்சு.
அதே சுரண்டல் அந்த சுரண்டல்ட்டே சுரண்டுறீங்கன்னா அவன் எப்படிப்பட்ட அமாவாசையாக இருப்பான்னு பாருங்க.
சுரண்டா
அப்போ அந்த அமாவாசை கொண்டாந்து 100 கோடியை கொடுத்து ஒட்டுமொத்த தாவகம் டேக் ஓவர் பண்ணிட்டான்னு நீங்கள் எப்படிங்க? ஏங்க எத்தனையோ பேர் அங்கே போனால் ஐயநாதன் நீ மதிக்கலை.
திருப்பி வந்துட்டாரு, அடிச்ச பந்து மாதிரி ரிட்டர்ன் வந்துட்டாரு.
ஐயநாதனுக்கு இருக்கக்கூடிய அறிவும் நாலேஜும் அவருடைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் அவருடைய ஜேர்னலிசம் பேக்ரவுண்டும் அவருடைய அரசியல் பேக்ரவுண்டும் உனக்கு ஐயநாதன் மாதிரி ஒரு ஆள் கிடச்சிருந்தா நீ ஒரு ஒழுங்கான தலைவனாக இருந்திருந்தானே அவரை ஒழுங்காக நீ ரிட்டர்ன் பண்ணியிருப்ப.
ம் ம்
ஆனால் அவரை விரட்டி விட்டு ஆதவ சேர்க்கும் போதே உனக்கு என்ன தெரியுது? ஜெகதீஸ்வரன் ஒரு நல்ல ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர், அவரை விரட்டி விட்டு நீ வந்து ஆதவ அர்ஜுனாவை சேர்த்திருக்க அப்படின்னா பணத்தை கொண்டு வந்ததுனால நீ அவனை சேர்த்திருக்க.
ஆமா,
அப்போ நீ பணத்துக்கு தானடா அடிமை. அப்போ உன்னை தற்கொலைன்னு சொல்லாமல் எதுக்கு சொல்லுவாங்க?
திமுக மேல இவ்வளவு வன்மத்தோட விஜய் இருப்பதற்கு இதுதான் காரணம் எதை நினைக்கிறீங்க?
இல்லைங்க, வேற உங்களுக்கு இல்லை இல்லை இல்லை, பிஜேபியோட அஜெண்டா திமுக கழகம் இல்லாத கட்சி ஆட்சியை கொண்டது.
இல்ல அவர் ஆளுங்கட்சா இருக்கிறதுனால இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். சரி சரி, ஆமா.
பிஜேபியினுடைய டைரக்ட் வாரிசு தான் விஜய்.
ஓ,
விஜய் சுற்றி இருக்க அத்தனை பேருமே பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லு. புஷி ஆனந்தே பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லு. ஆதவர்ஜுனா பிஜேபிகிட்ட இருந்து வந்தவன் 1000 கோடி.
அருண்குமார், அருண்குமார்.
அப்புறம் அருண்குமார் ஐஆர்எஸ் பிஜேபியால் அனுப்பப்பட்டவர்.
ம்
இப்படி வந்து வரிசையாக வந்து பிஜேபி ஆளெல்லாம் சுற்றி வச்சுக்கிட்டு இவன் வந்து கொள்கை அரசியல் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா எவனா நம்புவானா? இட்லினா சட்னி கூட நம்பாது. ஓகே, அவ்வளோதாங்க. அவன் பேச்சில் இருந்தாங்க தன்னைத்தானே அவன் பேசியே எக்ஸ்போஸ் ஆகி ஆணவ போத்தோட பேசி, திமிரோட பேசி, வசன நடையில் பேசுகிறேன்னு சொல்லி பேசி.
சரி.
நீங்கள் எம்ஜிஆர் பேசுகிறதையும் கலைஞர் பேசுகிறதையும் அண்ணா பேசுகிறதையும் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? காமராஜர் பேசுகிறதையும்? அண்ணா பேசுறதை நான் பார்க்கல டைரெக்டாக, ஆனால் வீடியோவில் பார்த்துருக்கேன், ஒளிநாடகம் கேட்டிருக்கேன்.
ஆனா கேட்டிருக்கோம், இன்னைக்கு ஒளிநாடாக்கள்ல கேட்க முடியுது அடுக்கு சொற்கள்.
காமராஜர் பேசுகிறத நான் பார்த்ததில்லை, ஆனால் ஒளிநாடகம் கேட்டிருக்கேன். ஆனால் கலைஞரையும் எம்ஜிஆரையும் கலைஞரையும் எம்ஜிஆரையும் நேரடியாக பார்த்துருக்கேன்.
கலைஞர் பேச நம்ம நேரடியா பார்த்திருக்கோம்.
கலைஞர், எம்ஜிஆர், நெடுஞ்செழியன், அன்பழகன், குமரி ஆனந்தன், வைகோ, பல்கலைக்கழகம்.
மாலை நேர பல்கலைக்கழகம் பண்ணுவாங்க. ஆமா,
அவங்க பேச்சில் வந்து ஆவேசம் இருக்கும், ஆக்ரோஷம் இருக்கும், ஆனால் ஆணவம் இருக்காது.
ஆணவம் இருக்காது,
ஆவேசம் இருக்கும், ஆக்ரோஷம் இருக்கும், அதில் வந்து அர்த்தம் இருக்கும், உணர்வு இருக்கும், உணர்வு இருக்கும், அர்த்தம் இருக்கும், அதில் தொலைநோக்கு பார்வை இருக்கும்.
உணர்வு பூர்வமா இருக்கும்.
ஆனால் உன் பேச்சில் ஒட்டுமொத்தமாக ஆணவம் இருக்குது, அகங்காரம் இருக்குது, திமிர் இருக்குது, சினிமா வசனம் தானே இருக்குது. நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா, உன்னைய விட உனக்கு முன்னாலே மிகப்பெரிய நடிகர் மோடியை பார்த்தாச்சு.
மோடி இந்தியா முழுக்க கடந்த 12 வருஷமா ஆணவத்தோட பேசியிருக்காரு, அகங்காரத்தோட பேசியிருக்காரு, குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, பொய்யான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. ஓகே, அழுதுருக்காரு, சிரிச்சிருக்காரு, கண்ணு மூடி மௌனியா நின்றுருக்காரு.
ஆமா, பல இடங்கள்ல நடனம்லாம் ஆடி இருக்காரு.
இத்தனை நடிப்பையும் ஆஸ்கார் அவார்டு வாங்கக்கூடிய நடிப்பெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்.
சரி,
நீ சினிமால இருந்து வந்து இங்கே இதே நடிப்பை வந்து இங்கே மேடையில் நடித்து காமிச்சேன்னா அதை நம்புறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா? உன்னை மாதிரி உன்னை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய தற்குறிகள் வேணால் அதை நம்பலாம் ஒழிய, அறிவார்ந்த மக்கள் 90% இருக்காங்க.
சரி,
அறிவார்ந்த ஜென்சி க்ரௌடு, எல்லா ஜென்சி க்ரௌடுமே என்னமோ விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுற நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் ஆமா ஆமா, அவரும் அப்படிதான் சொல்றாரு மேடையில.
அப்படி தன்னைத்தானே சொல்லிக்கிற வேண்டியதான். எல்லாரும் நம்ம பின்னா பைத்தியக்காரன், என் பின்னால் வரவெல்லாம் பைத்தியக்காரன் சொன்ன மாதிரி தான். ஓகே, தற்குறிகள்னா என்னன்றதை விளக்கத்தை முதல்ல உங்க நான் சொன்னேன்.
சொல்லிட்டீங்க,
தற்குறினா யாருன்னு. அப்படிப்பட்ட எவனாக இருந்தாலும் அவன் தற்குறி தான். அதை சொல்கிறதுக்கு இது இல்லை. நீ தற்குறி தனித்திறன் பெற்றவனா மாறு, தலைவனா மாறு. தற்குறியாக இருந்தேன்னா உன்னை தற்குறின்னு தான் சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
ஓகே, அப்போ தற்குறிகிட்ட போய் நாட்டை கொடுக்க முடியாது. தலை விரித்து ஓடுறவன்ட்ட நாட்டை கொடுக்க முடியாது. தனித்திறன் பெற்றவன்ட்ட, தலைவன் பண்பு உள்ளவன்ட்ட, அவன்கிட்ட தான் நாட்டை கொடுக்க முடியும். இது பொதுமக்கள் பார்த்து முடிவு பண்ணுற வேலை. இது அரசியல். நீ அரசியல் பேச பேச நீ எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்ப. நீ அரசியல் பேச பேச டோட்டலாக நீ வந்து யாருன்றதை மக்கள் உங்களை உணர்ந்துக்குவாங்க. நீ உங்ககிட்ட என்ன சட்டியில் இருக்கிறதா அகப்பையில் வரும்.
சரி சரி சரி.
உன்ட அகங்காரம் இருக்குது, ஆணவம் இருக்குது, பண திமிர் இருக்குது, தனி ஃப்ளைட்டில் வரக்கூடிய சக்தி இருக்குது. அதே நேரத்தில் நீ அடிமைன்றதை ஒட்டு மொத்தமாக புரிஞ்சிருக்கு. 100 கோடி கட்சியை வித்தவன்றதை எல்லாரும் புரிஞ்சு வச்சுருக்கான். இனிமேல் உன் பருப்பு வேகாது தம்பி. இன்னும் வந்து ஏதாவது புதுசாக நீ கற்றுக்கிட்டு வந்து அரசியல் பண்ணு. அது வரைக்கும் நீ வேலை கற்றுக்கிட்டே இரு.
அடுத்து டெல்லி அசைன்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் விஜய் அமைதியா இருப்பார் இல்லையா?
அவ்வளோதான்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.